ஏனுங்க கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து குண்டேரிப்பள்ளம் போகலான்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. சரி, கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அத்தானியில் ஒரு ஹோட்டல் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மெஸ்ஸில் தாங்க சாப்பிட்லான்ட்டு உட்காந்தாங்க. நம்ம தக்காளி சாப்பாடு சுட சுட கொடுத்தாங்க, சூப்பராக இருந்துச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம குண்டேரிப்பள்ளம் கிளம்பியில் தாங்க ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம பவானி ஆறுங்க, நல்லா அகலமான ஆறுங்க. அந்த இடத்துல அப்படியே Jeep-ஐ நிறுத்திங்க, கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டுங்க. அப்புறம் அப்படியே மேலே வந்தேங்க. மேலே வரையில் சேரில் அப்படியே சிக்கிடுச்சுங்க. நம்ம 4x4ங்கிறனால மேலே வந்துருச்சுங்க. சரி, அப்படியே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம குண்டேரி பள்ளத்துக்குள்ளே இறங்கிங்க. நம்ம இந்த ஆஃப் ரோடாக போகிறோங்க. அந்த செக் டேமுக்கு போகிற வழி தானுங்க. பெரிய பெரிய கல்லுங்க. நல்லா இந்த தடவை வந்து இந்த காட்டாற்று வெள்ளம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஆறு ரொம்ப பெருசாகிடுச்சுங்க. அந்த பள்ளம் வந்து பெருசாகிடுச்சுங்க. அப்படியே மேலே அந்த செக் டேம் மேலே ஏறி பார்த்தாங்க. அந்த சுற்றி அந்த இயற்கையெல்லாம் பார்த்தாங்க, வேற லெவலுங்க, அட்டகாசமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே குளிக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே இறங்கி குளிச்சாங்க. செமையான அப்படியே ஜில்லுன்னு இருக்குதுங்க, ஐஸ் மாதிரி இருந்துச்சுங்க. சரி, அப்புறம் அப்படியே குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் நண்பர்கள்லாம் இருந்தாங்க. அவங்களெல்லாம் அப்படியே சந்திச்சுட்டு அப்புறம் அப்படியே கிளம்பி தோட்டம் வந்துட்டோமுங்க.